இப்போ டோட்டலாக வந்து உடற்பயிற்சிங்கிறது போயிட்டு பிள்ளைகள் வந்து நடந்து போகிறதில்ல, எல்லாருக்கும் த்ரீ வீல், கொஞ்சம் பெருத்தா பைக், பைக் ஓடினா பரவாயில்ல, மோட்டார் பைக்குக்கு வந்துச்சுன்னா அதுவும் இல்லை. ஓ லெவல் எடுத்தால் மோட்டார் பைக் வாங்கி கொடுக்கணும். 16 வயசோட வீட்டில் வந்து எக்ரிமெண்ட்டாக தான். அப்போ மோட்டார் பைக்கில் வாங்கி கொடுக்கணும். அப்போ மோட்டார் பைக்கில் ஓட தொடங்கினா மொத்தமாக பயிற்சியே இல்லை. 16 வயசில் 18 வயசில் ஹார்ட் அட்டாக் இருந்தானே. இப்போ நாம் ஒன்று எடுக்கிற அளவுக்கு உடைக்கணும். இப்போ நாம் எடுக்கிற உணவுற அளவுக்கு நம்மளோட பொடி வந்து ஒர்க் பண்ணணும். இப்போ பழைய ஆட்கள் வந்து பெரிய சோத்து பார்சல் கட்டிட்டு போய் வயலுக்குள்ள இருந்து சாப்பிட்டு அதை அதில் இறைச்சி எண்ணெய் எல்லாம் வயலுக்குள்ளேருந்து எண்ணெயும் இதுகளை சுட்டு அதையும் சாப்பிட்டு அதுக்கு பிறகு அங்கே கொத்தி பிரட்டி வேலை செஞ்சால் அவ்வளோ உடைஞ்சு போயிடும். அங்கே படிக்கிறது இப்போ வந்து படிக்கிற பிள்ளைகள் வந்து யங் டீம் ஒன்று இருக்கு இப்போ இதில். இப்போ இவங்க எடுக்கிற உணவு என்ன எல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட். வீட்டு சாப்பாடு, காலை சாப்பாடு, வீட்டு சாப்பாடு பிடிக்காது. ரொட்டி வேணும், என்ன நைட்டுக்கு கொத்து வேணும், அப்படிதானே? இறைச்சி பொரிச்சிருக்கணும் அல்லது கோழி பொரியல் வேணும், எண்ணெய் பெரட்டு ஹரிக்கணும். மற்ற ஆரோக்கியமான உணவு ஒன்றும் அவங்களுக்கு பிடிக்காது வீட்டை. அதாவது யார் சாப்பிட்ற? வாழ்ந்து முடிஞ்ச வீட்டு இருக்காங்க 2 பேர் வயசானாங்க, அவங்க ஆரோக்கியமானதை சாப்பிட்ற. வாழ போறார்கள் எல்லாம் என்ன சாப்பிட்ற? ஆரோக்கியமற்றதை சாப்பிட்ற.